போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 77. குருவே, என்னாச்சு குருவே? ஏன் உங்க முகம் மாறிப்போச்சு? அந்த காகிதத்துல ஏதாவது பிரச்சனைக்குரிய விஷயம் இருக்கா என்ன என்றான் சமரன். ஏனெனில் வருணமித்திரர் இந்த அளவுக்கு வருத்தத்தோடு இருந்து சமரன் இதுவரை பார்த்ததே இல்லை. எனவே அந்த காகிதத்தில் என்ன எழுதப்பட்டிருந்தாலும் ஏதோ ஒரு விசித்திரமான ரகசியத்தை நோக்கித்தான் அது இட்டுச் செல்கிறது என்பதை சமரன் புரிந்து கொண்டான். இது அநேகமா எரியும் தாமரையின் ஒளி என்று சொல்ல இதை கேட்ட சமரன் ஆச்சரியப்பட்டு வருணமித்திரரிடம், எரியும் தாமரையின் ஒளி என்ன இது? இது இப்போ எங்கேயாவது இருக்குதா? அதோட வரைபடம் தான் இந்த காகிதமா? இது தெய்வீக ஒளி மாதிரியான விஷயமா என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே இருந்தான் சமரன். உடனே அவர் சமரனுக்கு பதிலளித்து தனது உரத்த குரலில் கூறினார்.
ஆமா சமரா, இது தெய்வீக ஒளிகளால்தான் கணக்கிடப்படுது. ஆனால் இந்த ஒளி ஒரு சாதாரண ஒளி இல்ல. எல்லா ஒளிகளை விட ரொம்பவே மர்மமானது. இது மூன்றாவது சக்தி வாய்ந்த ஒளி. இந்த ஒளியின் சிறப்பு என்ன தெரியுமா? எல்லாத்தையும் அழிக்கிறது தான். அதாவது இந்த ஒளியால எந்த பொருள் தாக்கப்பட்டாலும் அந்த பொருள் முழுசா மறைஞ்சே போயிடும். பொருள் மட்டும் இல்ல, மக்கள் மேல பட்டாலும் அவங்களுக்கும் அதே நிலைமை தான். அவங்க எங்க மறைஞ்சு போறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனாலதான் இந்த ஒளி மற்ற ஒளிகளை விட ரொம்பவே மர்மமானதா கருதப்படுது. ஹீமா வாகினிலேயே அநேகமா 2 அல்லது 3 பூக்கள் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இந்த சிறப்பான ஒளியை உருவாக்கின விசேஷ தாமரை எங்க மறைஞ்சிருக்குன்னு தான் யாருக்குமே தெரியல. அநேகமா இது அந்த பூ இருக்கிற இடத்தோட வரைபடமா தான் இருக்கணும்
என்றார் வருணமித்திரர். வருணமித்திரர் தன் கையில் தாமரை இருக்கும் இடத்திற்கான வரைபடத்தை வைத்திருந்தார். அப்போது அவர் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது.
சமரா, உண்மையை சொல்லணும்னா இந்த தாமரையை என் வாழ்நாள்ல ஒரு தடவை கூட நான் பார்த்ததே இல்லை. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த பூ. இந்த பூவை பத்தி மக்கள் கேள்விப்பட்டிருந்தாலும் இது வரைக்கும் யாருமே இதை பார்த்ததில்ல. சிலர் இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைன்னு கூட சொல்லுவாங்க. இப்படி ஒரு பூவே இந்த உலகத்துல கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நான் கூட ரொம்ப காலமா அப்படிதான் நினைச்சிருந்தேன். ஆனா நான் தெய்வீக தீபத்தை தேடி அலைஞ்சப்போதான் இந்த பூவை பத்தியும் கேள்விப்பட்டேன். ஆனா அது எங்க இருக்குன்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா இன்னைக்கு இந்த வரைபடத்தை பார்க்கும்போதுதான் எனக்கு இந்த பூ மேல நம்பிக்கையே வந்திருக்கு. இந்த வரைபடத்தை வச்சுதான் நாம இந்த பூவை கண்டுபிடிக்க முடியும். இது ரொம்ப அபூர்வமான சக்தி வாய்ந்த பூ சமரா
என்றார் வருணமித்திரர். வருணமித்திரர் சொன்னதை கேட்டு சமரனின் உற்சாகம் அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் அவன் கண்கள் மீண்டும் வரைபடத்தை நோக்கி சென்றவுடன் சற்று வருத்தத்துடன் அவரிடம், ஆனா குருவே, நம்ம கிட்ட பாதி வரைபடம் தானே இருக்கு. அந்த பூவை தேடி போகணும்னா அதுக்கு முழு வரைபடமும் தேவைப்படுமே. இந்த பாதி பகுதியை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால என்ன செய்ய முடியும் என்றான் சமரன். சமரனின் வருத்தத்தை உணர்ந்த வருணமித்திரர் அவனுக்கு விளக்கமளித்தார்.
உண்மைதான் சமரா. ஆனா உனக்கு ஒரு விஷயம் தெரியாது. நமக்கு இந்த பகுதி கிடைச்சதே நம்மோட அதிர்ஷ்டம். அதை நினைச்சு நீ சந்தோஷப்படணும். ஆனா ஒண்ணு சமரா, இந்த நேரத்துல முழு வரைபடமும் நம்ம கிட்ட இருந்தாலும் கூட அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அந்த பூவை கஷ்டப்பட்டு அடைஞ்சாலும் நம்மால அந்த சிறப்பு ஒளியை அடையவே முடியாது. நீ கொஞ்சம் பொறுமையா இரு சமரா. இந்த உலகத்தோட மிக சக்தி வாய்ந்த விஷயங்களை அடைய வலிமை தேவை. அப்படிப்பட்ட வலிமை இன்னும் உனக்கு கிடைக்கல. அதனால நீ கொஞ்சம் பொறுமையா இரு. நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரேன். இப்போ இந்த வரைபடம் உனக்கு கிடைச்சிருக்கு. இது உன் கைக்கு கிடைக்கும்னு நீ கொஞ்சமாவது எதிர்பார்த்தியா? இல்ல இல்ல. அதே மாதிரி தான் இன்னும் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இதோட இன்னொரு பகுதியும் உனக்கு கிடைக்கும். அப்போ இந்த வரைபடம் முழுமையடையும். அதுக்குள்ள நீ பலசாலியும் ஆயிடுவ. அதுக்கப்புறம் நீ இதை தேடி போனாதான் உனக்கு இது பயன்படும். இதுல நீ ஜெயிச்சிட்டா உன்னோட பலம் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரிக்கும்
என்றார் வருணமித்திரர். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் குருவே, இந்த ஒளி ஒரு உயர்நிலை நுட்பமாச்சே, இதை என்னால கத்துக்க முடியுமா? இதை கண்டுபிடிச்சா கூட இது எனக்கு பலன் அளிக்குமா என்றான் சமரன். வருணமித்திரர் சிரித்துவிட்டு பிறகு பதிலளித்தார்.
கண்டிப்பா பலனளிக்கும். ஹீமாவகினியை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு நிலையை அடையும் போது அந்த நிலையின் வலிமை உன்னை அடுத்த நிலைக்கு முன்னோக்கி கொண்டு போகும். வலிமைங்கிறது ஏணி மாதிரி. அதை புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க நீ ஒவ்வொரு படியா ஏறிக்கிட்டே தான் இருப்ப. ஓநாய் குழு உன்னை விட சக்தி வாய்ந்த குழு தானே சமரா. அதை எதிர்கொண்டு ஜெயிக்க முடியும்னு நீ நினைச்சு பாத்தியா? ஆனா ஜெயிச்சல்ல, உன்னால அது முடிஞ்சதில்ல. அப்படிதான் சமரா, நீ கத்துக்க வேண்டிய விஷயம் இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. அதுல கவனம் செலுத்து
என்றார் வருணமித்திரர். இதை கேட்ட சமரன் சரி என்பது போல தலையசைத்தான். பிறகு சிரித்துக்கொண்டே வருணமித்திரரிடம், குருவே, யாருக்கு தான் ஏணியில ஏறி உயர உயர போக ஆசை இருக்காது? பெரிய ஆளாகணும்னா ஏணியில ஏறிதான் ஆகணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் குருவே. கண்டிப்பா நானும் அதுக்கு தான் ஆசைப்படுறேன் என்றான். சமரன் சொன்னதை கேட்ட வருணமித்திரரின் முகத்திலும் ஒரு புன்னகை தோன்றியது. அவர் நிம்மதியோடு மீண்டும் மோதிரத்திற்குள் சென்று விட்டார். அவர் மோதிரத்திற்குள் நுழைந்தவுடன் வருணமித்திரர் புன்னகையுடன்,
சரி சமரா, நீ நல்லா ஓய்விடு. ஏன்னா நாளையிலிருந்து உனக்கு பயிற்சி ஆரம்பிக்குது
என்றார். அவர் சொல்வதை கேட்டு சமரன் மனதுக்குள் சிரித்துக்கொண்டே, அதுக்காக தானே நானும் ஆவலோட காத்துட்டு இருக்கேன் என்று நினைத்து கொண்டான். மறுநாள் காலையில் சூரியன் உதிக்கும் போது அருவிக்கு அடியில் ஒரு சலசலப்பு சத்தம் கேட்டது. ஊற்று நீர் கற்களை உடைத்துக் கொண்டு வேகமாக விழுந்து கொண்டிருந்தது. அது விழும் இடத்தில் நின்று சமரன் தன்னை மறந்து உற்சாகமாக குளித்துக் கொண்டிருந்தான். அந்த மலையிலிருந்து வழிந்தோடும் நீரை கண்களை மூடிக்கொண்டு அதன் வேகத்தை சமாளிக்க கடுமையாக முயன்று கொண்டிருந்தான். யாரோ ஒருவர் பெரிய தண்ணீர் பீரங்கியை கொண்டு தன் மீது சுடுவது போல உணர்ந்தான். அவனுடைய இதயம் படபடத்தது. அப்போது சமரன் ஓடும் நீரின் வேகத்தை தாங்கிக் கொண்டே அங்கிருந்து நகர்ந்து குகைக்கு அருகில் உள்ள மரங்களை நோக்கிச் சென்றான். அப்போது திடீரென சமரனின் மோதிரம் நடுங்கத் தொடங்கியது. அதிலிருந்து வருணமித்திரர் வெளியே வந்தார்.
வெளியே வந்தவுடனே அவர் சமரனை புன்னகையுடன் பார்த்துவிட்டு அங்கே மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மரத்துண்டுகளை சுட்டிக்காட்டி,
அங்க பாத்தியா சமரா, இனிமே தினமும் காலையில நீ இந்த மரத்துண்டுகளை வச்சுதான் பயிற்சி பண்ண போற
என்றார். இந்த காஞ்ச மரத்துண்டுகளை வச்சு என்ன பயிற்சி பண்ண போறோம் குருவே என்று கேட்க,
இந்த மரத்துண்டுகளை வச்சுதான் நான் உன்னை தாக்க போறேன். நீ என்னோட தாக்குதல்ல இருந்து உன்னை பாதுகாக்கணும். அதுவும் முதுகுல இருக்கிற கல்லை அகற்றாம செய்யணும். அது மட்டும் இல்ல சமரா, இந்த பயிற்சி செய்யும் போது நீ அஷ்ட சக்திகளையோ வெற்றிட கை நுட்பத்தையோ பயன்படுத்தக்கூடாது
என்றார். அவரிடமிருந்து இதை கேட்ட சமரன் தனது தலையை உயர்த்தி அங்கே தொங்கிக் கொண்டிருந்த மரத்துண்டுகளை பார்த்து புன்னகைத்தான். இந்த வேலையை மிகவும் எளிதாக செய்துவிட முடியும் என்ற முழு நம்பிக்கை அவனுக்குள் இருந்தது. தனது வேகத்தால் அந்த மரத்துண்டுகளிடமிருந்து சுலபமாக தப்பித்து விடலாம் என்று நினைத்தான்.
என்ன சமரா, இப்பவே முயற்சி பண்ணி பாக்குறியா
என்று அவர் கேட்க, அதை கேட்ட சமரன், கண்டிப்பா குருவே, நீங்க தயார்னா நானும் தயார்தான் என்றான். பின்னர் மரத்துண்டுகளை நோக்கி அவன் வேகமாக நகர ஆரம்பித்தான். கால்களை தரையில் பதித்தான். பிறகு வருணமித்திரரை பார்த்து தன் மீது முழு நம்பிக்கையுடன் சொன்னான். நான் தயாராதான் இருக்கேன் குருவே என்று சொல்ல, இதை கேட்ட வருணமித்திரர் சமரனை பார்த்து,
உன் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா சரிதான் சமரா. ஆனா உன்னால எத்தனை மரத்துண்டுகளை கையாள முடியுங்கிறத நேரம் மட்டுமே சொல்லும்
என்றார் வருணமித்திரர். அவர் தனது இரு கைகளையும் சுழற்றி வட்டமிடத் தொடங்கினார். திடீரென்று சமரனின் கைகளுக்கு அருகே ஒரு பெரிய காற்று உருவாகத் தொடங்கியதை கண்டான் அவன். அது உடனடியாக மரத்துண்டுகளை நோக்கி பாய்ந்தது. ஒவ்வொரு மரத்துண்டையும் சமரனை நோக்கி வீசியது. அவன் அதை தடுத்து வேகமாக தள்ள ஆரம்பித்தான். அவனது வேகம் பெரிதாக இல்லாததனால் அவை சமரனை காயப்படுத்த ஆரம்பித்தது. அப்போது தனக்குள் வலியை உணர்ந்த சமரனின் முகத்தில் புன்னகை மறைந்துவிட்டது. அவன் வருணமித்திரரை திரும்பி பார்த்தான். அவர் மீண்டும் அவனை தாக்க தயாராகிக் கொண்டிருந்தார். இந்த முறை அந்த தாக்குதலுக்கு சமரன் தன்னை தயார்படுத்திக் கொண்டான். பிறகு அந்த காற்று வீசியவுடன் மரத்தில் தொங்கிய மரத்துண்டு ஒன்று மீண்டும் சமரனை தாக்க ஆரம்பித்தது. அப்போது சமரன் சட்டென பின்னோக்கி குனிந்து தரையை தொட்டான். அந்த மரம் அவனை தொடாமல் அவன் கண் முன்னே சென்று விட்டது. ஆனால் அவன் எழுவதற்குள் இன்னொரு மரத்துண்டு அவனை நோக்கி வர ஆரம்பித்தது. அவன் உடனடியாக காற்றில் குதித்து தனது கால்களை ஒரு மரத்துண்டில் வைத்து மீதமுள்ள துண்டுகளை தவிர்க்கத் தொடங்கினான். ஆனால் இதனால் சமரனுக்கு பலத்த அடி விழுந்தது. ஆனால் அவன் புத்திசாலியாக இருந்ததால் உடலின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் தனது சக்திகளை சேகரித்து தனது கால்களுக்கு எடுத்துச் சென்றான். பின்னர் அவன் தனது கால்களை அந்த மரத்திலிருந்து விடுவிக்க முயன்றான். இம்முறை அதில் வெற்றி பெற்றான். ஆனால் குதித்ததால் அவனது கால் மீண்டும் குச்சியில் சிக்கியது. இந்த முறை அவன் திடீரென சமநிலையை இழந்து தரையில் குப்புற விழுந்தான். கீழே விழுந்ததில் அவனது உடலில் சிறிய காயங்கள் ஏற்பட்டன. இது தவிர அவனது கைகளிலும் கால்களிலும் கூட பல கீறல்கள் இருந்தன.
வருணமித்திரர் சிரித்துக்கொண்டே,
<laughs> என்ன சமரா, எப்படி இருந்துச்சு? உனக்கு சந்தோஷம் தானே
என்றார். அதை கேட்ட சமரன் நெஞ்சை தேய்த்து கொண்டே வலிமிகுந்த குரலில், ஐயோ முடியல குருவே, நான் இது ரொம்ப சுலபமா இருக்கும்னு நினைச்சிட்டேன். ஆனா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேகத்துல என்னை திணறடிச்சிருச்சு என்றான்.
நான் மரத்துண்டுகள்ல பசைய ஒட்டுனேன். இது மிகவும் வலுவான சிறப்பு பசை, மிகவும் வலிமையானது. பின்னர் அது உன் எலும்புகளை இணைக்க பயனுள்ளதாக இருக்கும். <laughs> நீ உன் சக்திகளை பயன்படுத்தலாம் சமரா. நான் சொன்ன சக்திகளை தவிர மற்ற சக்திகளை பயன்படுத்தலாம். கீழே விழாம இருக்க என்ன செய்யணுமோ அதை தாராளமா செய்யலாம். அதே நேரம் உன்னை நோக்கி வரக்கூடிய மரத்துண்டுகளையும் தவிர்க்கணும். இந்த கலையில தேர்ச்சி அடைஞ்சா நீ இன்னும் நிறைய கத்துக்கலாம்
என்றார். இதை சொல்லிவிட்டு அவர் மீண்டும் மரத்துண்டுகளை சுட்டிக்காட்டி,
உன்னோட வேகத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கிக்கோ சமரா, அப்போதான் சுலபமா தப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இதிலிருந்து தப்பிக்கும் போதே சக்தியை பயன்படுத்தவும் கத்துக்கணும், புரிஞ்சுதா
என்றார் வருணமித்திரர். இதை சொல்லிவிட்டு அவர் மௌனமானார். அவர் பேச்சை கேட்ட பிறகுதான் இந்த பயிற்சி மிகவும் கடினமாக இருக்கும் என்பதை சமரன் புரிந்து கொண்டான். அதன் பிறகு தினமும் அவன் பயிற்சியை தொடர்ந்தான். இப்படி பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போது அவனுக்கே தெரியாமல் ஒரு மாதம் கடந்துவிட்டது. இந்த மாதத்தில் அவன் பெரும்பாலான நேரத்தை மரத்துண்டுகளுடன் கழித்தான். இதனால் அவனுக்கு பல காயங்கள் ஏற்பட்டன. மேலும் அவனது உடலில் பல தழும்புகளும் ஏற்பட்டன. ஆனால் கடின உழைப்பு வீணாகாது என்பது அனைவருக்கும் அறிந்த ஒன்றுதான். இப்போது அவன் கிட்டத்தட்ட எல்லா மரத்துண்டுகளிடமிருந்தும் ஒரே நேரத்தில் தப்பிக்க முடிந்தது. ஒரு மாதத்திற்கு முன்பு அவன் 5 துண்டுகளை கூட தவிர்க்க முடியாமல் கீழே விழுந்து காயப்பட்டான். அப்போது வலியால் முணங்க ஆரம்பித்தான். ஆனால் இப்போது மிகப்பெரிய வெற்றியை பெற்றான். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்பதை அவன் புரிந்து கொண்டான். கொளுத்தும் வெயிலில் கற்களை உடைத்துக் கொண்டு அருவி நீர் பாய்ந்து கொண்டிருந்தது. அதே நீரூற்றுக்கு அருகில் சமரன் வேகமாக நகரும் மரத்துண்டுகளை தவிர்த்து முதுகில் கருங்கல் தொங்கியபடி நடந்து கொண்டிருந்தான். இம்முறை அவனது கவனம் முழுவதுமாக அந்த துண்டுகள் மீது மட்டுமே இருந்தது. மரத்துண்டுகளை தவிர்ப்பதற்காக குதித்து குதித்து தவிர்த்து கொண்டிருந்தான். வருணமித்திரர் அவனுடைய வேகத்தை பார்த்து அருகில் இருந்த பெரிய பாறையில் அமர்ந்து சிரித்துக் கொண்டிருந்தார். அவன் எவ்வளவு நன்றாக மரத்துண்டுகளை தவிர்க்கிறான் என்பதை பார்த்தார். அதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் அவர் தனது கையை காற்றில் வேகமாக அசைத்தார். திடீரென்று ஒரு மரத்துண்டு ஒன்று அவனை நோக்கி வேகமாக நகரத் தொடங்கியது. இது ஏற்கனவே அவன் கடந்து வந்த மரத்துண்டுதான். பொதுவாக அவன் ஒரு மரத்துண்டை கடந்து விட்டால் மீண்டும் அதை கொண்டு தாக்க மாட்டார். ஆனால் இன்று பயிற்சி விதிகளை சற்று மாற்றியிருந்தார். அது சமரனுக்கு அருகில் வந்தவுடன் அதை சற்றும் எதிர்பார்க்காத சமரன் கொஞ்சம் படபடக்க அவனது கவனம் சிதறியது. இதனால் மரத்துண்டுகள் அனைத்தும் ஒன்றாக அவனை நோக்கி வர ஆரம்பித்தது.
அதைக் கண்டு சமரன் பீதியோடு பார்க்க ஆரம்பித்தான். அவனுக்கு அருகில் வந்த அடுத்த கணம் மூச்சை பிடித்துக்கொண்டு அவன் உடலில் தேங்கியிருந்த ஆற்றலை வெளியேற்றினான். பின்னர் மரத்தின் மீது கால்களை வைத்து பறக்கும் மரத்துண்டுகளை தவிர்த்தான். மரத்தின் மீது கால்கள் ஒட்டியவுடன் தனது சக்திகளை பயன்படுத்தி ஒவ்வொன்றாக விடுவிக்கத் தொடங்கினான். பின்னர் அவன் மற்றொரு மரத்திற்கு தாவிய போது ஒரு பறக்கும் மரத்துண்டு அவனது காதுக்கு அருகில் உரசுவது போல சென்றது. அதன் பலத்த காற்றின் சத்தத்தை அவனால் கேட்க முடிந்தது. பல மாத கடின பயிற்சிக்கு பிறகு தற்போது சமரனின் தாக்குதல் வேகம் மிக வேகமாக மாறியிருந்தது. மேலும் அனைத்து மரத்துண்டுகளும் அவனது உடலுக்கு மிக அருகில் சென்றாலும் அவற்றில் ஒரு துண்டு கூட அவனை தொட முடியவில்லை. ஆனால் அவனுக்கு ஒரு விஷயம் நன்றாக புரிந்தது. சரியான நேரத்தில் தன் சக்தியை பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் அவனுடைய சக்திகள் விரைவில் முடிவுக்கு வரும் என்பதை அவன் அறிந்திருந்தான். சீக்கிரமே எனக்கு ஒளியாற்றல் கிடைக்கணும், அப்போதான் என்னோட சக்திகளை பத்தி நான் கவலைப்பட வேண்டியிருக்காது என்று அவ்வப்போது நினைத்து கொண்டே பயிற்சிகளை தொடர்ந்தான். இப்படி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவன் திடீரென இன்னொரு மரத்துண்டு தன்னை நோக்கி வருவதைக் கண்டான். ஆனால் அந்த மரத்துண்டு அவனுக்கு அருகே வந்தவுடன் தனது உடலை 45 டிகிரி கோணத்தில் வளைத்தான். அதைத் தொடர்ந்து கடைசி மரத்துண்டு தன்னை நோக்கி வர ஆரம்பித்ததை கண்டான். இந்த மரத்துண்டு மற்ற அனைத்து மரத்துண்டுகளையும் விட வேகமாக இருந்தது. இந்த வேகத்தோடு அது சமரனை தாக்கினால் அவன் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுவான். வேண்டுமென்றே வருணமித்திரர் கடைசி மரத்துண்டை மற்றவற்றிலிருந்து மிகவும் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று இவ்வாறு செய்திருந்தார். அதன் எடை கூட மற்றவைகளை விட அதிகமாக இருந்தது. அந்த துண்டு தன்னை நெருங்குவதைக் கண்ட சமரன் உடனே தன் கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை வெளியிட்டான். பின்னர் அவன் தனது காதுகளின் உதவியோடு அந்த மரத்துண்டு நெருங்கி வருவதை உணர்ந்தான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க.
ஏதோ ஒரு நம்பிக்கையோடு வலது பக்கம் முன்னேறினான்.
போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.